Yeah, how nice this place is. I like it very much.
Please வாங்க.
Thank you.
இறங்குங்க. பாத்து
Please.
வாங்கம்மா. ஆ
Thank you.
Claudia. Hi Dominic.
Thank you very much.
வாங்கய்யா.
Thank you. Thank you very much.
ஐயா வேணாயா, உங்களுக்கு நீச்சல் தெரியாதியா, சொன்னா கேளுங்க ஐயா. ஐயா வேணாயா, ஐயா இந்த இடம் ரொம்ப ஆழமா இருக்குங்க, வேணாங்க ஐயா, சொன்னா கேளுங்கய்யா, வேண்டாம் ஐயா. ஐயா
Oh! Help! Master! Help, please!
ஐயோ கடவுளே.
Let's see how best.
Sir, good morning.
Yes, good morning. You have saved my life.
வணக்கம் சாமி.
Thank you very much.
அவர் உயிரை காப்பாத்துனதுக்கு ரொம்ப நன்றிங்கிறார்.
You have saved my life. I would like to do something for him.
அவர் உயிரை காப்பாத்துனதுனால உனக்கு ஏதாவது கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. என்ன வேணுமோ அதை ஐயாட்ட கேளு, தைரியமா கேளு.
எனக்கு ஒண்ணு வேணாங்க சாமி. என் சாதிசனை குடியிருக்கிறதுக்கு இடமே இல்லாம இருக்கு சாமி. இடம் கொடுத்து உதவுனீங்கன்னா அது போதுங்க சாமி.
The people no place to live here, so please give him some place for his society.
See this land, 100 acres. This for you.
இந்த 100 ஏக்கர் நிலம் அவர் சொந்தமா இருக்கு, இத பூரா உனக்கே எழுதி வைக்கிறேங்கிறாரு. உனக்கு திருப்தி தானே?
It's okay.
ரொம்ப சந்தோஷம் சாமி.
Thank you sir.
வாங்கய்யா, துரை கொடுத்த இந்த இடத்தை சுத்தப்படுத்தி நாமெல்லாம் குடிசை போட்டுக்கலாம்.
ஆமா ஆமா, அது என்ன
கோயில் மாதிரில இருக்கு.
வாங்க போய் பாப்போம்.
கோயில் மாதிரி தான் தெரியுது.
ஆமா, ஆனா என்ன சாமின்னு தெரியலையே. எதுவா இருந்தாலும் சரி, நம்ம குலதெய்வத்தினால தான் இவ்வளவு பெரிய இடமே நமக்கு கிடைச்சது. அதனால மதுரை வீரன் சாமியே இங்க வச்சு நாம கும்பிடலாம்.
நீ சொல்றது சரிதான்.
அப்போ இது என்ன செய்யறது?
இது என்ன கேள்வி? இடத்த மாத்தி வச்சிடலாம்.
யோ பரிசலு, உனக்கு இவ்வளவு சொத்து கிடைச்சது காரணமே உன் பொண்ணு பிறந்த நேரம் தாயா.
ஆமா ஐயா.
பொண்ணுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு முடிவு பண்ணிருக்க?
கொடு குழந்தைய. பொன்னாத்தா, பொன்னாத்தா, பொன்னாத்தா.
கிழக்கால பாலம் உடைஞ்சு கிணறு குட்டையெல்லாம் நிரம்பி தோட்டத்துல வெள்ளம் புகுந்து ஆடு மாடுங்க எல்லாம் அடிச்சிட்டு போயிடுச்சியா.
ஏரியெல்லாம் முறிஞ்சு போயிடுச்சு, என்ன ஆகுமோன்னு தெரியலையா.
ஆத்தா, இது என்ன சோதனை?
பூசாரி இப்ப என்ன பண்றது?
ஐயா, ஆத்தால அம்போன்னு விட்டோமுங்க. அதனாலதான் வருஷா வருஷம் வெள்ளம் புகுந்து கிராமத்தை அடிச்சிட்டு போகுது. ஆத்தாவுக்கு ஒரு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணிட்டோம்னா எல்லாம் சரியா போகுங்க.
பூசாரி சொல்றது சரிதாங்க. ஆத்தால வேண்டிக்கோமுங்க, இல்லன்னா நாமெல்லாம் ஆத்தோட போயிருவோமுங்க.
பூசாரி, ஆக வேண்டியது கவனிங்க.
எல்லாம் சரிதானுங்க.
அப்புறம் என்ன,
இந்த மலைக்குள்ளார போய் என்ன பண்றது?
டேய், ஆடு மாடு இல்லாதவன் அடமலைக்கு ராசா, பொண்டு புள்ள இல்லாதவன் பஞ்சத்துக்கு ராஜான்னு சொல்லுவாங்க. உனக்கு என்னடா நீ ஒண்டி கேட்ட? கவலை எங்களுக்கு இல்ல. டேய், நம்ம ஆளுகிட்ட எல்லாம் போய் பூசைக்கு வர சொல்லு.
ஆத்தா இன்னைக்கு தான் உங்க கண்ணுக்கு தெரிஞ்சாடா.
உங்களோட கோபத்தை எங்க மேல காட்டினா நாங்க தாங்க மாட்டோம்.
கோபத்தை காட்டினா தானடா என்கிட்ட வர்றீங்க.
அப்படி என்னதான் உனக்கு நாங்க குறை வச்சோம்?
உங்களை சும்மா விட மாட்டேன். ஆலயம் உண்டா, அபிஷேகம் உண்டா? ஆண்டாண்டு காலமா என்னை இப்படியே விட்டீங்களடா அனாதையா.
ஆத்தா விருப்பப்படியே நாங்க கோயில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்திடுறோம்.
ஆலயம் கட்டணும், அபிஷேகம் பண்ணணும். ஆனா இங்க இல்ல, என் பூர்வீகம் எங்கேயோ அங்க கட்டணும்.
ஆத்தா, அங்க மதுரை வீரன் கோயில் இருக்குது.
எப்படா விட்டீங்க? நான் இருக்க வேண்டிய இடத்துல இன்னொருத்தன் இருக்கிறதா? நான் அங்கதான் இருப்பேன், நான் அங்கதான் இருப்பேன். எனக்கு அங்க கோயில் கட்டி தாங்க, நான் அங்கதான் இருப்பேன்.
ஐயா, இது என்ன சாமி விவகாரத்தை கொண்டு வந்து விடுது?
இதுல என்ன தயக்கம்? ஆத்தாலே சொல்லிட்டா கோயில் எனக்கு அங்கதான் வேணும்னு. அவங்கள வேற இடத்துக்கு கோயிலை மாத்த சொல்லுவோம்.
அது எப்படியா முடியும்? நீங்க சொல்லிடுறீங்க, அவனுக்கு ஒத்துக்கணுமே.
அவனுக்கெல்லாம் ஒத்துக்கலைன்னா நாமெல்லாம் விட்டுறதா? ஆத்தா விரும்புற இடத்துல கோயிலை கட்டியே தீருவோமுங்க.
ஏய், ஆத்தா கோபத்துக்கு ஆளாகாதீங்கடா.
ஆத்தா, உன் விருப்பப்படியே நாங்க கோயில் கட்டிடுறோம். உன் கோபத்தை எங்க மேல காட்டாம எங்களை எல்லாம் நீ தானே ஆத்தா காப்பாத்தணும்.
எனக்கு கொடுத்த வாக்க காப்பாத்துங்கடா, இல்லைன்னா என் சோதனையை தாங்க மாட்டீங்க. சத்தியம் பண்ணி கொடுங்கடா.
சத்தியமா.
அட இது என்னங்க ரொம்ப அநியாயமா இருக்குது. காலங்காலமா நம்ம தலையில கைய வச்சு பொழைச்சிக்கிட்டு இருந்தானுங்க. இப்ப என்னடா நம்ம சாமி தலையில கைய வைக்கிறானுங்க. இது ரொம்ப அநியாயமுங்க.
ஏங்க 50 வருஷத்துக்கு முன்னாடி முடிஞ்ச பிரச்சனைய இப்ப எதுக்காக கிளப்புறானுங்க?
அவங்க சாமி சொல்லிடுச்சா பழைய இடத்துலதான் கோயில்.
சாமி சொல்லிச்சா சாமி. இதெல்லாம் இந்த பூசாரி மணிகார செய்யற பித்தலாட்டங்க.
தம்பி கொஞ்சம் அடக்கி பேசு. நாம அவங்கள அண்டி பொழைக்கிறவங்க பொழப்புல மண்ணை போடுறாங்க.
ஆமா, அவங்க எசமா பரம்பரை, நம்ம ஏழைங்க. நாம அவங்கள கண்டு ஒதுங்கி நின்னு எஜமா சாமின்னு கும்பிடுறதுனாலதான் அவனுங்க ஏறி மிதிக்கிறானுங்க.
இப்ப என்ன செய்யணுங்கிற நீ? அருவாளை தூக்கிட்டு அவங்க சண்டைக்கு போகணுங்கிறியா நீ?
உத்திரே போனாலும் சரிங்க, நம்ம மதுரை வேற சாமி மேல அவன் கை வைக்க கூடாதுங்க.
இத பாருங்க, நாம என்ன சொன்னாலும் அவனுங்க கேட்க மாட்டானுங்க. தாமரை வர்ற வரைக்கும் பிரச்சனையை தள்ளி போடுவாங்க.
ஆமாங்க, தாமரைனால அவனுங்களுக்கு கொஞ்சம் பயமுங்க. அவரு சொன்னா அவனுங்க கேப்பானுங்க.
ஐயா பாலுக்கு வந்திருக்கானுங்க.
ஏய், இந்த பாலை ஊத்தி கொடு. அப்புறம் என்றா சொல்றானுங்க?
அவனுங்க ஒத்துக்க மாட்டேங்கிறானுங்க.
இந்த 8 அந்த நாய்களுக்கு கொழுப்பேறி போச்சுங்க. அதனங்க ஆத்தாளும் சொல்லிட்டா, நீங்களும் சொல்லிட்டீங்க, ஊரு பசங்களும் ஒத்துக்கிட்டானுங்க. அவனுங்க என்னடானா தாமரை வரட்டுன்றானுங்க.
தாமரை யாருங்க? அவனுக்கு இவனுங்களுக்கு என்னங்க சம்பந்தம்? ஆவுன்னு அவன் பேர சொல்றானுங்க. அவனுக்கு என்ன ரெண்டு கொம்பா முளைச்சிருக்கு?
தாமரை பேரை சொன்னா நம்மளாம் பயந்துருவோம்னு நினைக்கிறானுங்க.
ஏய், நம்ம கிட்ட வாங்கி தின்னுகிட்டு இருக்க எச்சக்கல நாய்ங்க இவ்வளவு தூரம் பேசுறானுங்கன்னா அதுக்கு யார் காரணம்? அந்த தாமரை தான். அவன் ஜெயில இருந்து வர்றதுக்குள்ள நம்ம கோயில் பிரச்சனையை முடிச்சிடணும்.
இல்லைன்னா அவன் நம்மளை முடிச்சிடுவான்.
பூசாரி சொன்னது சரிதாங்க. அவனுங்க கோஷ்டியில இந்த தாமரையை அந்த விவகாரத்துல இழுத்ததே அந்த சேமால பையதாங்க.
இப்படி ஒவ்வொரு வீட்டுல 4 மணி நேரம் இருந்தா என் பொழப்பு கிழிஞ்ச மாதிரி தான். ஐயா பால் கொஞ்சம் ரொம்ப நேரம் ஆச்சுங்க.
ஏய், அந்த பாலை இன்னுமா ஊத்துறீங்க?
உங்கத என்னம்மா என்னாச்சு? ஐயோ, என்னம்மா பாலை கொட்டிட்டேன்?
கை நழுவிடுச்சுமா.
நான் என்ன பாவம் பண்ணணும்? உன் வாழ்க்கையில எல்லாமே கை நழுவி போகுது.
பாவம் செஞ்சது நீ இல்லம்மா, நான் தான்.
என்னம்மா சொல்ற?
உன் புருஷனுக்கு பொண்ணா பிறந்ததே நான் செஞ்ச பெரிய பாவம் தாம்மா.